கம்மிங் எபிசோடுக்குரிய ஒரு சூப்பரான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கு, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. அது மட்டும் கிடையாது, ரோமியோவாக மாற போகிற கார்த்தியை பாருங்கள், சந்திரமுகியாக மாறுற ரம்யாவை பாருங்கள் அப்படின்ற மாதிரி பல எக்ஸைட்டான சீன்ஸ் எல்லாம் வந்துட்டு இனிமேல் வரப்போகுது. அதுவும் ஸ்பெஷல் எபிசோடெலாம் வந்துட்டு விட போகிறாங்க. அதனால் மறக்காமல் வீடியோவை எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சண்டே ஸ்பெஷல் வேறு. ஃபஸ்ட்டு வந்துட்டு ரம்யா வந்துட்டு அவங்க அப்பாவுக்கு வந்துட்டு இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டாங்கல்ல, அதை கார்த்தி வந்துட்டு எப்படியோ ஸ்மெல் பண்ணிடுறாரு. ஏன்னா ரம்யாவுக்கு தான் வந்துட்டு தெரியாதா பாம்பின் கால் பாம்பறியுன்ற மாதிரி அதோட குணம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா ரம்யாவோட அப்பா விட ஒரு டைம் வந்துட்டு வார்ன் பண்ணியிருப்பாரு, தம்பி அவளோட கேரக்டர் என்னன்னா அவளுக்கு பிடிச்சது கிடைக்கலாட்டினா அவள் என்ன வேணால் செய்வா தம்பி, ஏன் இந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சிச்சின்னு நினச்சா என்னையும் கூட கொலை பண்ண தயங்க மாட்டா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார் இல்லையா. அதெல்லாம் வந்துட்டு கார்த்தி யோசித்து பார்க்குறாங்க. அப்போ கண்டிப்பாக இதுக்கு பின்னாடி ரம்யா தான் இருக்காங்க, என்ன பண்ணுற பாரு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி பயங்கரமாக திங்கிங்கில் இருக்கு. இங்கிட்ட வந்து வீட்டில் கல்யாண ஏற்பாடெல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஏம்மா மண்டபம் எல்லாம் நம்ம ஃபிக்ஸ் பண்ணியாச்சுல, நம்ம வந்துட்டு இனிமேல் மண்டபத்தில் தான் ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஏன்னா கல்யாணத்துக்கு இதாகிடுச்சு நாளாயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இங்கே எல்லாருமே பயங்கரமாக ரெடி ஆகிட்டு இருக்கு. இங்கிட்டு வந்துட்டு ரம்யாவும் ரியாவும் பயங்கரமாக வந்துட்டு பிளான் போட ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன்னா ரியாவை உள்ளே கொண்டு வந்ததுக்கு ரீசனே இதுதானே, கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு ரியா ஹெல்ப் பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி இவங்க ரெண்டு பேரும் பயங்கரமாக பிளான் போட்டுட்டு இருக்காங்க. கார்த்தி வந்துட்டு இப்போ ரம்யா பின்னாடியே முழுக்க முழுக்க என்ன பண்ணுறா ஏது பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு கவனிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதுவும் எபிசோடில் வேறு லெவலாக இருக்க போது ரம்யாவோட முகத்திரை வந்துட்டு கிளியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ கண்டிப்பாக ரம்யாவை பற்றின எல்லா விஷயமும் எல்லாருக்கும் தெரிய போகுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம எல்லாம் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தது, அதாவது சீரியல் ஆரம்பித்த ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் என்னையா இன்னும் செம்பட்டி அடியாவே அடிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம்ல, அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு ஒட்டு மொத்தமாக கார்த்தி வந்துட்டு தீபாக்கு லவ் ப்ரப்போசல் பண்ண போகிறாங்க. பழைய செம்பருத்தி ஆதியை பார்க்கலாமா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. பார்ப்போம், அந்த மாதிரி ஆக்டிங்கில் கடுகளவாது இதில் வந்துட்டு சேர்த்து விடுறாங்களா இல்லைனா மலைச்சாரல் மாதிரி பொழிஞ்சு விட்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எனிவே கார்த்தி வந்துட்டு ப்ரப்போஸ் பண்ண போகிறாங்க. அந்த மூமெண்ட்டுக்காக நான் வந்துட்டு பயங்கரமாக வெயிட் பண்ணுறேன். நீங்கள் யாரெல்லாம் கார்த்தியோட ஃபேன்ஸாக இருக்கீங்க, இந்த மாதிரி மூமெண்ட்டுக்கு வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் கிடையாது, கன்ஃபார்ம் வந்துட்டு கல்யாணம் நடக்குங்க. கல்யாணம் நடக்கிறது தான் மெயின் கிளைமேக்ஸே. அதில் வந்துட்டு ரம்யா பிளான் போட்டால் என்ன, ரியா பிளான் போட்டால் என்ன, அந்த சிலுவனுகளெல்லாம் தூக்கி எறிஞ்சிக்கிட்டு கல்யாணம் வந்துட்டு கன்ஃபார்ம் செம்ம மாதம் வந்துட்டு நடக்க போகுது. அதுக்கு முன்னாடி ரம்யாவோட பிளான்லாம் வந்துட்டு எடுபடி ஆகாதுன்னு தான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு நீங்கள் நல்லா யோசித்து பார்த்தீங்கன்னா தெரியும் மக்களே, இந்த எபிசோடு வரைக்குமே ரம்யா வந்துட்டு தேவையில்லாத ஒரு ஆணி தான். ஃபஸ்ட்டே வந்துட்டு ரம்யாவோட கேரக்டர் இதுதான் தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்கள வந்துட்டு ஜெயிலுக்கு அனுப்புகிற மாதிரி கூட வந்துட்டு கொண்டு வந்திருக்கலாம். அதை விட்டுட்டு பாம்புக்கு பால் வாத்து வீட்டுக்குள்ளேயே வச்சு புத்து கட்டி விட்ட மாதிரி வீட்டுக்குள்ளேயே ரம்யா வச்சு அடை கேட்குற மாதிரி இருக்குது. இப்போ வேறு ரீசெண்டாக அவங்க அப்பாவுக்கு வேறு ரம்யா பாய்சனை கலந்து கொடுத்துட்டாங்க. இனி எல்லாம் முன்னாடியே சிம்பத்தி கிரியேட் பண்ணுறதுக்காகவே தீபா அபிராமி ரெண்டு பேரும் சேர்ந்து ரம்யாவை வீட்டோடவே இருக்க வைக்கிற மாதிரி கூட சீன்ஸ் கொண்டு வரலாம். ஏன் வந்துட்டு கார்த்தி இதை வீட்டில் இருக்கிற மற்றவங்க கிட்ட சொல்லி அலர்ட் பண்ண மாட்டுறாங்கன்னு தெரியல. மற்ற எல்லார்ட்டையும் கூட செல்ல தேவை கிடையாது. ஆனால் அபிராமி கிட்டையும் தீபா கிட்டையும், ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்கு தானே ஆபத்து. அபிராமி கூட இல்லை, தீபாக்கு தான் ரம்யா வேலை முழுசாக ஆபத்து. அவங்கக்கிட்டையாவது சொல்லி வந்துட்டு கொஞ்சம் அலர்ட் பண்ணலாம். அதை விட்டுட்டு கார்த்தி ஒருத்தங்க மட்டுமே மேனேஜ் பண்ணுற மாதிரியே காமிச்சிட்டு இருக்காங்க. இதில் வந்துட்டு தீபாவும் ஒன் ஆஃப் the ஹீரோயினி தானே, அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிட்டி சீனாவது கொடுக்கலாம்ல. அதை விட்டுட்டு சும்மா செட் ப்ராப்பர்ட்டி மாதிரியே யூஸ் பண்ணுற மாதிரியே தான் மக்களை எனக்கு தோணுது. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஏன்னா என்னை லவ் பண்ணுறீங்களா லவ் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறது தவிர வேறு எந்த சீனுமே வந்துட்டு வைக்கிற மாதிரி தெரியவே இல்லை. கார்த்திக்கு மாசா வைக்கிறாங்க சரிதான், அதில் வந்துட்டு ஹீரோயினிக்கும் கொஞ்சமாவது வச்சுட்டு வந்தால் இன்னுக்குமே ரெண்டு பேருக்குமே வந்துட்டு பேர் இன்னும் சூப்பராக இருக்கும். அப்போ தான் சொல்லுவாங்க கார்த்திகேத்த பேர் பா தீபா அப்படின்ற மாதிரி வந்துட்டு நல்லாயிருக்கும்னு எனக்கு தோணுது. பார்க்கலாம் இந்த எபிசோடுக்காக யார் யார் வெயிட் பண்ணுறீங்கன்னு. சண்டே ஸ்பெஷல் மக்களே, அதனால் ஞாயிற்றுக்கிழமை மிஸ் பண்ணிடாதீங்க.